Hello friends, welcome back Sudharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஜோதிட தாள்களை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற, எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஆகஸ்ட் மாதமும் தமிழ் மாதத்தில் ஐந்தாவது மாதமான ஆவணி மாதமும் பிறந்து நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த மாதம் ஆன்மீக ரீதியாக மிக முக்கியமான மாதமாக கருதப்படுது. காரணம் என்னென்னா, ஆன்மீக ரீதியாக நிறைய சிறப்பான நாட்கள் வரும். அதனால் ஆன்மீக ரீதியாக மிக முக்கியமான மாதமாக கருதப்படுது. ஸோ ஆன்மீக ரீதியாக இந்த மாதம் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு திதியானது வருது. அது என்னைக்குன்னா ஆகஸ்டுடைய இருபத்தி ஏழாம் தேதி, ஆவணியில் ஐந்தாவது மாதத்தில் பதினோராம் நாள், கிழமை புதன்கிழமை. அந்த நாள் அப்படி என்ன சிறப்பான திதி வருது அப்படின்னு கேட்குறீங்களா? அன்னைக்கு ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் சதுர்த்தியானது வருது. இந்த நாள் விநாயக பெருமான் இருக்கிறாருல, அவர் பிறந்த தினமாக கருதப்படுது. எல்லா இடங்கள்லையுமே இந்த நாளில் விநாயகர் சதுர்த்தி பயங்கரமாக கொண்டாடப்படும். ஸோ விநாயகர் சதுர்த்தி வரக்கூடிய இந்த நாளில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய சிறப்பான யோகங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கான பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பலனடைய முடியும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு திருமணம் ஆகியிருந்ததுன்னா உங்கள் திருமண வாழ்க்கையில் சூப்பராக ஒற்றுமையோடு வாழ்வதற்கு ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அந்த பரிகாரம் என்னங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு அந்த பரிகாரத்தை தெரிஞ்சு அதை செய்யுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். தம்பதிகளாகிய நீங்கள் ஒற்றுமையோடு வாழ விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த பரிகாரம் செய்யணும். நிச்சயமாக இந்த பரிகாரம் உங்களுக்கு வேற லெவலில் வந்து கை கொடுக்கும். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடியது விநாயகர் சதுர்த்தி. இந்த தினம் விநாயகர் அவதரித்த தினமாக கருதப்படுது. மேலும் இது வளர்பிறை சதுர்த்தியாகவும் கருதப்படுது. இந்த தினம் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்தோம் என்றால் நம்ம வாழ்க்கையில நன்மைகள் என்பது அதிகரித்து கொண்டே செல்லும் என்று கூறப்படுது. அப்படிப்பட்ட விநாயகர் சதுர்த்தி நாளன்னைக்கு கணவனும் மனைவி ஒற்றுமையோடு வாழ்வதற்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாட்டு பரிகாரத்தை தான் இந்த ஆன்மீக பதிவில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். அதை பாருங்க, அதை கண்டிப்பாக செய்யுங்க.
தம்பதிகள் ஒற்றுமையோடு வாழ விநாயகர் சதுர்த்தி பரிகாரத்தை வாங்க பார்க்கலாம். கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒற்றுமையோடு வாழ்ந்தாதான் அந்த குடும்ப வாழ்க்கை என்பது சிறப்பாக அமையும். அப்படி குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைந்தாதான் உங்களுடைய பிள்ளைகள் சிறப்பாக வளருவாங்க. ஒரு குடும்பமே சிறப்பாக இருப்பதற்கு கணவனும் மனைவியும் தான் முக்கியமான காரணமாக திகழ்கிறாங்க. அப்படிப்பட்ட கணவனும் மனைவிக்கும் இடையே கருத்து ஒருமைப்பாடு இல்லாத பட்சத்தில் அந்த குடும்பம் நிம்மதியற்ற சூழ்நிலைக்கு போய்விடும். அந்த நிம்மதியை பெறுவதற்கு விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யக்கூடிய முறையை பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதை தெரிந்து கொள்ள போகிறீங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு பலவிதமான வழிமுறைகள் பின்பற்றி வழிபாடு செய்யப்படும். அதில் அவருக்கு இருபத்தி ஒரு மலர்கள் வைத்து அர்ச்சனை செய்வது, இருபத்தி ஒரு இலைகள் வைத்து அர்ச்சனை செய்வது, இருபத்தி ஒரு வகையான பழங்கள் வைப்பது, இந்த மாதிரி வைத்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் என்பது பலருக்கும் இருக்கும். அதே சமயம் விநாயகர் பெருமானை அலங்கரிப்பதற்காக பல வண்ணப்பூக்கள் வாங்கி வந்து அலங்கரிப்பாங்க. அந்த மாதிரி பூக்கள் வாங்கும் பொழுது வெள்ளருக்கு பூவையும் வாங்கி விநாயகர் பெருமானுக்கு இந்த நாளில் சூட்ட வேண்டும். ஏன்னா இந்த மலரை பொறுமையாக பிரித்து பார்த்தோம் என்றால் அதற்கு நடுவே இரண்டு காம்புகள் ஒன்றாக சேர்ந்து இருக்கும். அந்த இரண்டு காம்புகள் தான் கணவனும் மனைவியோ. அப்படி கணவனும் மனைவி சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த பூவை மாலையாக தொடுத்து விநாயகர் பெருமானுக்கு சூட்டி வழிபாடு செய்தோம் என்றால் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவனும் மனைவியும் என்றென்றும் ஒற்றுமையோடு இருப்பாங்க என்று கூறப்படுது. ஆக்சுவலி ஐம்பத்தி நாலு அல்லது நூற்றி எட்டு என்ற எண்ணிக்கையில் பூக்களை பறித்து மாலையாக கோர்த்து கொள்ளுங்க. இதை விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு புதிதாக வாங்கி விநாயகருக்கு போடுங்க. வீட்டில் ஏற்கனவே இருக்கக்கூடிய விநாயகர் சிலைக்கும் போடலாம், வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் படத்திற்கும் போடலாம். இப்படி இந்த மாலையை போட்டு முடித்து அவருக்குரிய பிரசாதங்களை நெய்வேத்தியமாக வைத்து மனதார கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக வாழ வேண்டும், குடும்ப சிறப்பாக இருக்க வேண்டும் என்று வேண்டுங்க. விநாயகர் பெருமானின் அருளால் கண்டிப்பாக நினைத்தது போலவே கணவனும் மனைவியும் ஒற்றுமையோடு வாழ்வாங்க. இந்த பூக்களை பறித்து உங்களால் தொடுக்க முடியாது எனக்கூடிய பட்சத்தில் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கடைகளில் விற்கக்கூடிய அந்த பூ மாலையை வாங்கி சூட்டுங்க. அப்படி அந்த மாலையை வாங்கும் பொழுது ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து வாங்குங்க. விநாயகர் பெருமானுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான வழிபாட்டு முறைக்கும் ஒவ்வொரு விதமான அர்த்தம் இருக்குது. அந்த வகையில் இந்த எருக்கம்பூ மாலையை விநாயகர் பெருமானுக்கு அணிவித்து குடும்ப ஒற்றுமையோடு வாழணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ இதுதாங்க இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம். இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த விநாயகர் சதுர்த்தியிலேருந்து என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபர்ஸ்ட்டு விஷாக நான்காம் பாதங்களில் பிறந்த விருச்சக ராசிக்கார நேயர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
சூழ்நிலையை அறிந்து அதற்கேற்ப வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி வளர்பிறை சதுர்த்தியிலிருந்து அதிர்ஷ்டம் நிறைந்த நாட்களாக இருக்கும். குருவோடு உங்கள் ராசிநாதன் வந்து இணைந்து சஞ்சரிப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகும். வாழ்க்கையில் எதிர்பார்த்த வளர்ச்சியை அடைவீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். திருமண வயதினருக்கு வரன் வரும். சூரியன் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தாள்கள் வரும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி நிறைவேறும். பணியாளர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். லாபம் பல வழியில் உண்டாகும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்றவற்றில் ஈடுபட்டிருக்கக்கூடிய உங்களுக்கு விருப்பம் பூர்த்தியாகும். செல்வமும் செல்வாக்கும் தோன்றும். எதிர்காலத்துக்குரிய பாதை தெரியும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு அதிகரிக்கும். செய்து வரக்கூடிய தொழிலை முன்னேற்றம் அடைவீங்க. பார்த்து வரக்கூடிய வேலையில் உயர்வு தோன்றும். கணவரோடு இணக்கமான நிலை ஏற்படும். சகோதரர்கள் ஒத்துழைப்போடு சில வேலைகளில் லாபம் உண்டாகும். மாணவர்களுக்கு முற்பகுதியில் படிப்பில் கவனம் சிதறினாலும் பிற்பகுதியில் அக்கறை அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலனடைங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து நீங்கள் நடந்துக்கும் போது உங்களுக்கு நல்லது வந்து நடக்கும். அப்புறம் அனுஷமில் பிறந்த விருச்சக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. எதிலும் நீதி நியாயம் பார்த்து வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி வளர்பிறை சதுர்த்திக்கு பிறகு விருப்பங்கள் நிறைவேறும். உங்களை நெருக்கடிக்கு ஆளாக்கி வந்த நட்சத்திரநாதன் சனி வக்ரம் அடைந்திருப்பதால் சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். உடல்நிலை சீராகும். துணிச்சலாக செயல்பட்டீங்கன்னா நினைத்ததை சாதிக்க முடியும். உங்கள் சந்தோஷத்திற்கு ஏற்பட்ட தடை விலகும். குருவின் பார்வை ராசிக்கு வந்து நேரடியாக உண்டாவதால் செல்வாக்கு உயரும். பொருளாதார நிலை உயரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். கேது சஞ்சரிப்பதோடு குருவின் பார்வையும் கிடைப்பதால் வருமானம் உயரும். ஆன்மீகவாதிகள் செல்வாக்கினை அடைவீங்க. அப்புறம் வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை வழங்கும். விவாகரத்து பெற்றவர்களுக்கு, துணை இழந்தவர்களுக்கு மறுமணத்திற்குரிய முயற்சி இந்த டைம் செய்தீங்கன்னா வெற்றியாகும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விருச்சக ராசிக்காரங்க மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப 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 இதாக இருக்கணும். அதாவது கேட்டயத்தில் பிறந்தவங்க சொல்கிறேன். ஒவ்வொரு முறையும் வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி வளர்பிறை சதுர்த்திற்கு பிறகு விஜய வெற்றிக்கானதாக இருக்க போது. உங்கள் ராசிநாதனோடு குரு வந்து சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும். சிறிய முயற்சியிலும் பெரிய லாபம் கிடைக்கும். வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு விலக ஆரம்பிக்கும். சந்தோஷம் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த புதிய பாதை தெரியும். தம்பதியரிடையே இருந்த சங்கடங்கள் விலகும். ஒரு சிலருக்கு திருமணம் நடக்கும். செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருந்தாலும் குரு வழங்கக்கூடிய யோக பலன்கள் தொடரும். உங்கள் ஜீவனாதிபதி ஆட்சியாக சஞ்சரிப்பதால் தொழில் உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வேலை தேடிபவர்களுக்கு தகுதிக்குரிய வேலை கிடைக்கும். அரசியல்வாதிகள் உங்களுக்கு மெயினாக வந்து செல்வாக்கு உயரும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த டைம் வந்து என்ன பலன் நீங்கள் பெற போகிறீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலன் அடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.